சீமான கூட்டணிக்கு அழைக்கிறீங்க பாஜக மாநில தலைவர்.
நான் அழைக்கிறேன். திமுக அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக எந்த கட்சிகள் வந்தாலும் அதில் நோக்கு
நாம் நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்புள்ள கட்சியா?
வர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
ஆ.
அதாவது அரசியலை பொறுத்தவரை முடிவுகள் எப்படி வேணாலும் எந்த நேரத்திலும் மாறும்.
உங்களுக்கு தெரியும் என்னுடைய நிலைப்பாடு அது ஒரே நிலைப்பாடு தான். அதை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு அது ரொம்ப இதாக இருக்கு. அதையே திரும்ப திரும்ப பதிவு செய்ய வேண்டியது. அதனால அதை எங்க கொள்கை அது இல்லை. தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் செய்கிற செய்கிறவர்கள் தான் கட்சிகளை தேடி, கட்சி தலைமையை தேடி, கட்சி தலைமை அலுவலகங்களை தேடி போவாங்க. நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறவர்கள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள். அதனால நாங்கள் எப்போதும் மக்களை தேடி மக்களுக்காக தான் அரசியல் செய்வோம். மக்களோடு சேர்ந்து தான் தேர்தலை சந்திப்போம். அது என் மக்களுக்காக சந்திப்போம். தொடர்ச்சியா நாலு முறை முதன்மை தேர்தல், ரெண்டு சட்டமன்றம், ரெண்டு பாராளுமன்றத்தை எதிர்கொள்கிறது. வெற்றி தோல்வி அதை தாண்டி ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி தனிச்சு போட்டியிடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுவேன். நூத்தி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு, நூத்தி பதினேழு ஆண்களுக்கு வாய்ப்பு. அரசியல் வரலாற்றில் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் அவங்களுக்கெல்லாம் தேர்தலில் வாய்ப்பு. பல பொது தொகுதிகளில் ஆதிக்குடிகளுக்கு வாய்ப்பு. அப்படி நினைக்கிறது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எங்களுடைய பயணம் எங்கள் கால்களை நம்பினார். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது என் விடுதலை என் கையில், எங்கள் விடுதலை எங்கள் கையில் தான். அடுத்தவர் கால்களை தோள்களை நம்பி நாங்கள் எங்கள் பயணத்தை தொடங்கினால் எங்கள் இலக்கை நோக்கி அந்த பயணம் போகாது. பிறர் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது. அந்த தத்துவத்தை படித்த பிள்ளைகள் நாங்கள் தனிச்சுதான் போட்டிடுவோம். எங்களோடு எங்க தத்துவத்தை ஏற்று நான் எங்கள் தலைவர் மேதகு வே பிரபாகரன் பயப்படாம என் பக்கத்துல இருக்கிறேன். புரியுதா? எனக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கனவு இருக்கு. அது என்னுடைய கனவு இல்லை, எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கையளிச்சது, எங்கள் தலைவர் எங்களுக்கு கையளிச்ச பெருங்கனவு. எண்ணூறு ஆண்டுகளா தமிழ் தேசிய முன்னவர்கள் பெருமக்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு, அதை நிறைவேற்றணுங்கிற எங்களுக்கு ஒரு வெறி. நெஞ்சு முழுமைக்கும் காயம் இருக்கு, அதுக்கு மருந்து தேடுற தேடல். எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை. அதுக்கு போராடுற பிள்ளைகள் எங்களை போய் அங்க போயிருவியா, இங்க போயிருவியா, அந்த கூட்டணி போயிருவியா, அதெல்லாம் நானும் பல ஆண்டுகளா சொல்லிட்டேன். உங்களுக்கு வேற கேள்வி கிடைக்கல, எனக்கு அதையே பதில சொல்லி சொல்லி திகட்டிடுச்சு. அதனால இனிமே
நல்லா இருக்கும். கண்டிப்பா.
யாரு கூப்பிடல, எல்லாரும் தான் கூப்பிடுவாங்க. அது அழைக்கிறாங்க, அதுக்கு நன்றி. அழைக்கிறாங்க, நன்றி. அது எல்லாரும் தான் அழைப்பாங்க. இதுல இது எங்க நிலைப்பாடு.
இத்தனை ஆண்டு கால நாம் தமிழர் பயணம், சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு எம்பி இல்லை, ஒருவேளை கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் இருக்காது. இப்ப கூட்டணியில இருக்கிற தம் இத்தனை ஆண்டுகள்ல திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு இருக்கு, திமுக அதிமுக மாதிரி மாதிரி. இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் வளருது, எழுச்சி வருது அப்படின்னு இங்க ஒருத்தன் இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது? இந்த நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்துருக்காங்க. இந்த நாலரை ஆண்டுகள்ல ஏன் தமிழ்ல அரசாணை வரல? ஏன்னா அவன் வளர்றான், அந்த அரசியலின் தேவை அதிகமா இருக்கு தானே. எல்லாம் நீங்க பேசுனீங்க, முற்போக்கு பேசுனீங்க, பெரியார் பேசுனீங்க, சமூக சீர்திருத்தம், சமநிலை சமூகம், சாதிய தீண்டாமை ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வுகள் மறுப்பு, எல்லாம் தான் பேசுனீங்க. ஆனாலும் ஆதி தமிழ்குடி ஊராட்சி மன்ற தலைவரை வந்தா உட்கார நாற்காலி இல்லை. இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வார்ந்த சமூகம்ங்கிறான், எல்லாம் ஜனம் உள்ளங்கையில உலகத்தை வச்சு பார்த்துருக்கான். எங்களுக்கு மேல் பகுதியில கோயில் பிள்ளைகள் போய் கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை, தனித்தனி சுடுகாடு. இது என்னைக்கு ஒழிக்கிறது? செத்த செத்தவொடனே எங்களை புதைக்க ஒரு ஒரே இடம் இல்லை, ஒரே குடியிருப்பு இருக்கு, எல்லாரும் ஒன்னா குடியிருக்கிறாங்க. ஆனா பொ செத்தவொடனே பணத்தை புதைக்க தனித்தனியா வச்சுக்க. இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான். ஈழத்துல இந்த நிலையை மாற்றி காட்டினார். என்ன மேல் பாதியில என்ன என்ன தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் குவித்து தான் நம் வணங்குறோம். அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும். மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு கூடாது. இந்த அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவ பேரறிஞரெல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், வள்ளுவ பெருமகனார், அவ்வை மூதாட்டி, சிவாக்கிய சித்தர் எல்லாரும் தான் பாடினாங்க. பாரதி பாடினா, பாரதிதாசன் பாடினா, பயன் என்ன இருக்கு? பயன் என்ன இருக்கு? கோயில்ல ஒன்னா போய் உட்காந்து சாமி கும்பிட முடியல. இவ்வளவு பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்து கூட்டிட்டு கூட்டிட்டு போகுது. ஆனா வெளியில வந்து பயங்கரமா முற்போக்குங்குது, சீர்திருத்தம்ங்குது. அங்க பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள ப புத்தகத்தோட போகாம கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான். சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல். அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாத்தும்னு நினைச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த நஞ்சு விழுந்தது எப்படி?
கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பார்க்கிற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள எப்படி வருது? அப்ப கல்வி எதை போதிக்குது? அவன் வாழுகிற சமூகம், அதை சுற்று அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கி, அந்த துணிவு எப்படி வருது? கத்தி எடுத்துட்டு போய் தன்னை வயதை ஒத்த சக மாணவனை வெட்டிடலாங்கிறத எப்படி எவ்வளவு நடுக்கமும் பயமும் வருது பாரு. ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாரு. எல்லா பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதைப் பொருள் இருக்கு. கஞ்சா சாக்லேட் விற்குது, மிட்டாய் விற்குது, திரவம் அது மட்டும் இல்லை, எல்லா வழியிலையும் போதை இருக்கு. இப்ப இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாகுது. இந்த அரசு அதை பத்தி கவலையும் படுறதில்ல, ஒன்றும் படுறதில்ல. சட்டம் இருக்கு, அதுல ஒழுங்கு இருக்கா? சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கா? சட்டம் இருக்கு, அதுல ஒழுங்கு இருக்கா? ஒழுங்கு இருக்கா? ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்றாங்களா? சொல்றாங்களா? தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையில மூணு பேரை சுட்டு கொன்னீங்களே, ஏன் கொன்னீங்கன்னு கேட்டா அது பதில் சொல்லும். ஏன் கொன்னீங்க? அறுபத்தி மூணு பேர் சாராயம் காய்ச்சி செத்து போயிட்டாங்க, கள்ள சாராயம் காய்ச்சி. அவர் திருப்பி தொண்ணூறு நாள்ல பிணையில வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சிறாரு. எந்த துணிவுல காய்ச்சிறாரு? ஒண்ணும் செய்யாது. ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்கு. நீங்க செஞ்சிட முடியுமா? அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா? அந்த துணிவு எப்படி வருது? அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன? அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவாங்க, காவல்துறை அதிகாரியை, அதை மாவட்ட காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றுவாங்க. அதுதான் எல்லா குற்றங்களும். மயிலாடுதுறையில நல்லா சாராயம் விற்கிறாங்க, அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்கிற ரெண்டு பிள்ளைகள், அதுல ஒரு ஒரு பிள்ளை என் கட்சி, எங்களுடைய பிள்ளை, அவர் ரெண்டு பேரையும் வெட்டியே கொன்னுட்டான். என்ன நடவடிக்கை? அதே தான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம், அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம். அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அதுக்கு எந்த எதுவுமே தெரியாது, அரசுக்கு எதுவுமே தெரியாது. பாவம் அந்த அங்க இருக்க காவல்துறை அதிகாரி, அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே. ஏன்னா அவங்க தான் ஊழல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்றது எல்லாம் அவங்க தான். இது அப்படி ஒரு இது ஒரு அமைப்பு இருக்குது. என்ன பண்ணு இதெல்லாம் நான் இல்லை, நீங்க இல்லை, இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலைகுனியன் இருக்கலாம். இந்த நூற்றாண்டுல ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பி சாமியை ஒன்னா நின்று கும்பிட முடியல. அவ்வளவு சாதிய தீண்டாமை, அவ்வளவு ஒரு இது இருக்கு. ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன், நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மன நோயை தவிர வேற என்ன வர முடியும்? என்னவா இருக்க முடியும்? பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருப்பாங்க, பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு.
யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீயும் நானும் பத்து மாதம் தானே தாத்தன் பட்டுக்கோட்டை பாடுறான். எவ்வளவு இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேங்கிற புரட்சி பாவலர். சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற அவன் என்ன தெரிஞ்சு சொல்றான், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல்விதையை நெஞ்சில விதைப்போன்னு நினைச்சுதான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான். ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடுறான்? அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினைச்சான் பாரதி. அது இப்படி வந்து நிக்குது.